நம பார்வதீபதை ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீ ஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். எத்தனையோ பிறவிகளில் செய்த புண்ணிய பயனாகத்தான் இந்த மனித பிறவியே கிடச்சிருக்கு. சரி, இதை வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணுறது? உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனேன்னு திருமந்திரத்தில் சொன்னபடி இந்த உடம்பே ஒரு கோயில், அதில் இறைவன் குடிகொண்டு இருக்காரு அப்படின்னு குருநாதர் வந்து உணர்த்த, அதை உள்ளவாறு உணர்ந்து இந்த உடம்பை வழிபாட்டுக்கு ஒரு கருவியாக்கி அவன் திருவடியை அடைகிறது தான் மனித பிறவியின் உண்மை பயன். நமக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோன்னு, இந்த பிறவி போனால் அடுத்த பிறவியில் புழுவோ நாயோ எப்படி பிறப்பமோ தெரியாது. உயிரினங்களில் மனித பிறவிக்கு மட்டுமே மனதால் சிந்திக்கும் ஆற்றல் உண்டு அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுது. மனமே இல்லாத மற்ற பிறவி கிடைச்சா அவரை எப்படி நினைக்க முடியும்? அதனால் அவன் நமக்கு செய்யும் கருணையை இடைவிடாது நினச்சிட்டே அவனை வழிபட வேண்டும். இந்த பிறவியில் வந்த அப்பா அம்மாவே நம்ம மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்காங்கன்னா, இதுவரைக்கும் நாம் எடுத்த எல்லா பிறவிக்கும், ஏன் எல்லா உயிர்களுக்குமே அப்பா அம்மாவாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எவ்வளோ பெரிய கருணையாளர். அதை அவர்கிட்ட போய் சொன்னால் அது முகஸ்துதியாக தான் இருக்கும். ஆனாலும் நாம் விடுறதில்லை. கேவலம் அந்த உலக வாழ்க்கையில் வாழ்கிறதுக்காக யார் யாருக்கிட்டேயோ போய் முகஸ்துதி பண்ணுறோம். இறைவர்கிட்ட சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அது வெறும் முகஸ்துதி மட்டும் இல்லை, அது அவருடைய பொருள் சேர்ப்புகள் என்பது தான் உண்மை. அப்போது நம்மோட வேண்டுதல் என்னவா இருக்கணும் அப்படின்னா, இறைவா, தினமும் நினைக்கும் ஆற்றல் உள்ள இந்த மனித பிறவியில் உடம்புல உயிர் உள்ள வரைக்கும் உன்னை நினச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த நினைப்போடையே என் உயிர் போகும். சரி, உயிர் போன பிறகு நான் என்ன பண்ணுறது? அப்போது நினைக்க வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, நினைக்கிற மாதிரி ஒரு பிறவி கிடைச்சா நல்லது நினைப்பேன். ஒருவேளை அப்படி இல்லாமல் வேறு இழி பிறவியோ மந்த புத்தி உள்ள பிறவியோ கிடைச்சா நான் என்ன பண்ணுறது? அப்போது நீ என்னைய மறக்காமல் எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு முன்னே உரைத்தால் முகமனே ஒக்கும் இம்மூ உலகுக்கும் அன்னையும் அத்தனும் ஆவாய். அழல் வண்ணா நீ அலையோ உன்னை நினைந்தே கழியும் என்னாவி கழிந்ததற்பின் என்னை மறக்கப்பெறாய் எம்பிரான் உன்னை வேண்டியதே அப்படின்னு அப்பர் பெருமான் நமக்காக வேண்டதோட நமக்கு எப்படி வேண்டணுங்கிற வழியையும் காட்டுறார். சரி, பகலில் நினைவு இருக்கும்போது அவரை நினச்சிக்கிறோம், இரவு தூங்கும்போது எப்படி நினைக்கிறது? அப்போது நமக்கு நினைவு இருக்குமா? ஒருவேளை இன்னைக்கு ராத்திரி நம்ம உயிர் போயிட்டுன்னா என்ன பண்ணுறது?
உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு தெய்வ புலவர் சொல்லியிருக்காரு. அதனால் தினமும் படுக்க போ முன்னாடி நாம் எல்லாரும் இந்த பாடலை பாடி, இறைவா நான் எப்பவும் ஒன்னே நினச்சிக்கிட்டு இருக்கணும், அப்படி ஒருவேளை இன்றைக்கி ராத்திரி என் உயிர் போயிட்டா கூட இனிமே கிடைக்கக்கூடிய பிறவியில் நினைக்கும் வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, நீ என்னைய மறக்காமல் கைவிடாமல் எனக்கு அருள் செய்யணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு படுக்கணும். இதே தான் இரவாத இன்ப அன்பு வேண்டிப்புன் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேன் உன்னை என்று மறவாமை வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையாரும் நமக்கு வழிகாட்டுகிறார். அதனால் இந்த பாடலை தினமும் பாடணும் அப்படின்னு அடியேனுக்கு பூர்வாசிரமத்தில் சித்தாந்த சாத்திரங்களையும் திருமுறைகளையும் உபதேசித்த என்னுடைய ஞான குரு திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 23வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ சிவபிரகாச தேசிக மூர்த்திகளால் திருவாசக தேனிசை வாணி அப்படின்னு பட்டம் வழங்கி அருளப்பெற்ற கோவை திருமதி ஸ்வர்ணா சோமசுந்தரம் அம்மையார் அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாம் எல்லாரும் இரவு படுக்க போக முன்னாடி இந்த பாடலை பாடி இறைவனை வழிபட்டு நல்ல கதி அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.